Hi friends, welcome to Suhi's Kitchen. இதுதான் ப்ராக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரை. இன்னைக்கு இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ராக்கோலியை முதல்ல இந்த மாதிரி இதழ் இதழாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ராக்கோலியில் புழுவெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் வெந்நீரில் போட்டு எடுக்கணும். இதை வெந்நீரில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் அதில். இப்போது இதில் ப்ராக்கோலி எல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சுட்டு அப்புறமா தான் கட் பண்ணணும். அப்போது இதில் இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும் புழுவெல்லாம் இருந்தால். நான் ப்ராக்கோலி ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னாலும் ஒரு 1/4 கிலோ வரைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த ப்ராக்கோலி உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்கு முதல்ல வாணலியில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதில் கடுகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். கடுகு வெடித்த உடனே பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி நடுவில் கீறி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு 5-6 கிள்ளி போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். லைட்டாக கலர் மாறி இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். திருப்பியும் நம்ம ப்ராக்கோலியோட ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை ஆகிடும். இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த ப்ராக்கோலி அதோட சேர்க்குறேன். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும்.
இந்த ப்ராக்கோலி கொஞ்சம் வதங்கி இருக்கு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். இந்த மேலே இருக்கிற பூ மாதிரி இருக்கிற பாகம் எல்லாம் சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா ஃப்ரை ஆகிடுது. இந்த தண்டு மாதிரி இருக்கிறது கொஞ்சம் ஃப்ரை ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும். அதனால கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி தெளிக்கிறேன். இதை ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சா போதும். இப்போ நல்லா சாஃப்டாகிடுது. இந்த ப்ராக்கோலி உருளைக்கிழங்கு ட்ரை ரோஸ்ட்டுக்கு உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டு இருக்கேன். அதை குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 விசில் வேக விட்டால் போதும். ரொம்ப சாஃப்டாக ஆகாமல் பார்க்கணும், அதனால 2 விசில் வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரொம்ப இதுவாக சாஃப்டாக ஆகாமல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி 2 விசில் வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் 6 ஸ்பூன் வரைக்கும் விட்டுருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆகணும் இல்லையா, அதனால உருளைக்கிழங்கு இப்போ இதில் சேர்க்குறேன். நல்லா ரோஸ்ட் பண்ணணும் இதை. இதுக்கு ஒரு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன், 1/2 டீஸ்பூன் இருக்கும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணணும். இப்போ சூப்பராக ஃப்ரை ஆகிடுத்து. இதையும் அந்த ப்ராக்கோலியும் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். இப்போது அரை டீஸ்பூன் மசாலா தூள், கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர். கார்ன்ஃப்ளோர் இல்லைன்னாலும் கொஞ்சமாக அரிசி மாவு கூட தூவிக்கலாம். நல்லா இதை ஒரு 2 to 3 minutes இந்த மாதிரி கிளறி விடணும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ப்ராக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. இதை வந்து சாதத்தோட கலந்து சாப்பிடலாம், டேஸ்டாக இருக்கும். chapathi, roti இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for watching.